பிரைஸ்தலால் வணக்கம் யூடியூப் நேயர்களே. கழுகுமலையில் பைக் திருடர்கள் ஜாக்கிரதை. இங்கே பாருங்க, வண்டியை பாருங்கள். நைட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து இதை பூட்டை உடைச்சிருக்காங்க. பூட்டை உடச்சி சைடு திரும்பிடுச்சு. இந்த சைட் லாக் உடைச்சிருக்காங்க. சைட் லாக் சைட் லாக் உடச்சி நாங்கள் ஒரு நைட்டு போல் சத்தம் கொடுத்தோன்னு ஓடியே போயிட்டான் திருடாங்க. எவனும் தெரியல. ஆனால் கழுகுமலையில் பைக் திருடர்கள், கழுகுமலையில் பைக் திருடர்கள் சாக்கிரதை. வண்டி சைட் லாக்கெல்லாம் உடச்சி ஹேன் கேரியெல்லாம் நெளிச்சிட்டாங்க. நாங்கள் உள்ளேருந்து இந்த வீட்டிலேருந்து ஜன்னல் வழியாக சத்தம் கொடுக்கும்போது ஓடிட்டாங்க. இப்போ யாரும் தெரில. நான் ரெண்டு பேரும் நாலு பேரும் ஓடின மாதிரி தெரிஞ்சுது நைட்டு. இந்த கேரியெல்லாம் நெளிஞ்சிருக்காங்க. கேரியில் லேசாக ஹேண்ட்பார் லேசாக வளைஞ்சிருக்கு இந்த சைடு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் உஷாராக இருங்க. எங்களோட ஆண்டவர் கிருபையினால் எங்கள் வண்டி தப்பிச்சது. காட் பிளஸ் you. வாழ்த்துக்கள்.